Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நைட் என்ன வீடியோ தான் பார்க்க போகிறோம். சனிக்கிழமை நைட் எடுத்தது. சனிக்கிழமை நைட் நம்ம வீட்டில் என்ன பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாப்பாடு செஞ்சு முடிச்சாச்சு. நம்ம பார்த்தீங்களா, ஹாய் நான் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன், அதே காமிம்மா அப்படின்னு சொன்னாங்க. சரி காமிக்கிறேன்னு சொன்னேன். டைம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி ஆயிடுச்சு. நாங்கள் சாப்பிட போகிறோம். என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து சுட சுட சாதம். தம்பி வேணால் நான் கேக் வாங்கினலாமா, அதையும் நீங்கள் வீடியோவில் காமிங்கன்னு சொன்னாங்க. சரி காமிக்கிறேன். தம்பி பாங்க ஒரு கேக் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் சிரிச்சுட்டே வாங்கிட்டாரு. இன்னும் ஒன் டே தான். அப்போ வந்து மண்டே வந்து தம்பிக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுட சுட சாப்பாடு வந்து என் டைம் நீங்கள் எல்லாத்துக்குமே சாப்பாடு தான், டிஃபன் யாருக்குமே இல்லை. சாப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கி என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் புளிக்குழம்பு. கத்திரிக்காய் புளிக்குழம்பு வச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. மேக்ஸிமம் கத்திரிக்காய் பொரியல் பண்ணி அந்த கடலக்கொட்டை போடுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி போட்டு பண்ணிடுவோம். அந்த புளிக்குழம்பு வச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சாப்பாட்டுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. யார் கத்திரிக்காய் புளிக்குழம்பு பிடிக்கும்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து ரசம் ரசம் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வைக்கவே இல்லைங்க. நேற்று வச்சது. ரசத்தை காலி பண்ணுறது தான் மெயின் வேலையே. ரசத்தை வந்து இது காலி பண்ணிடலாம்னு சொல்லி ரசம் புதுசாக இது வைக்கவே இல்லை. அப்போ ஆளுக்கு ஒரு முட்டை வந்து வேவிச்சிட்டோம். நீ நைட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு ஏதாவது சாப்பாடு நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். ஓகே பாய். மறக்காம நம்ம சேனல் என்ன பண்ணுறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.